ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, Shepherd's Call என்கிற இந்த யூடியூப் மூலமாக இந்த ஞாயிறு மறையுரையில பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளுக்காகவும் குடும்பங்களுக்காகவும் உறவுகளுக்காகவும் ஜெபிக்கிறோம். கத்தோலிக்க மக்களுக்காக ஜெபிக்கிறோம். எங்களுடைய திருத்தந்தை லியோ அவர்களுக்காக ஜெபிக்கிறோம். திருத்தந்தை எடுக்கிற முயற்சிகளுக்காக மன்றாடுகிறோம். நாட்டு தலைவர்களுக்காக ஜெபிக்கிறோம். எங்களுடைய இறை மக்களுக்காக மன்றாடுகிறோம். போரின் மூலமாக வாழ்வை இழந்து கொண்டிருக்கிற, போரின் மூலமாக வாழ்வை பாதிப்புக்குள்ளாகி இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். இதோ ஆண்டவரே, இந்த உலகில் அமைதி ஏற்பட வேண்டும். பேதுருவை போல பவுலை போல உமக்கு சான்று பகரக்கூடிய பிள்ளைகளாக எங்களை மாற்றும். ஆவியானவருடைய வெளிச்சத்தில் எங்களை வழிநடத்தும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் உறவுகளையும் உங்கள் வாழ்வின் திட்டங்களையும் இறைவன் தாம் முன்னின்று ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென். இயேசுவே ஆண்டவர். மரியே வாழ்க.